கடந்த வாரம் சத்தீஸ்கரில் கன்னியாஸ்திரிகள் ரெண்டு பேர் கைது, பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைப்பு. இதை கண்டித்து கேரளா கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி ஜான்பிரிட்டோ பார்லிமெண்டில் வாக்குவாத போராட்டங்கள். பார்லிமெண்டில் இருந்த நிர்மலா சீதாராம், ஜே பி நட்டா, கோயல், ஜெய்சங்கர் போன்ற உன்னை எண்ணற்ற அமைச்சர்கள், எம்பிக்கள், அதிகாரிகள், நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவ பள்ளியில் தானே படித்தீர்கள். உங்களை யார் மதம் மாற்றினால்? நீங்கள் இன்னும் இந்துவாக்களாக தானே இருக்கிறீர்கள். கிறிஸ்துவ பள்ளியில் படித்து அறிவை வளர்த்து கொண்டு பெரிய பதவியில் இருக்க நீங்கள் இப்படி அநியாயம் செய்யலாமா? கிறிஸ்துவ மக்களுக்கு விரோதமாக.
Naddaji, I have a word for you. Naddaji, നിങ്ങൾ പഠിച്ചത് ക്രൈസ്തവ സ്കൂളില്, പീയൂഷ് ഗോയൽ പഠിച്ചത് ക്രൈസ്തവ സ്കൂളില്, നിർമ്മല സീതാരാമൻ പഠിച്ച ക്രൈസ്തവ സ്കൂളില്, ജയശങ്കർ പഠിച്ച ക്രൈസ്തവ സ്കൂളില്. ആരെ മതപരിവർത്തനം ചെയ്യാൻ വേണ്ടിയാണ് അവർ നിങ്ങളെ പഠിപ്പിച്ചത്? നിങ്ങൾ ക്രിസ്ത്യാനിയായോ? ഇല്ലല്ലോ. നിങ്ങൾ ഹിന്ദുവായി നിൽക്കുകയല്ല ചെയ്തത്. ഇതുപോലെ ആതുര ശുശ്രൂഷ രംഗത്ത്, വിദ്യാഭ്യാസ രംഗത്ത് സ്തുത്യർഹമായ സേവനം നടത്തുന്ന ക്രൈസ്തവരെയും കന്യാസ്ത്രീകളെയും നിങ്ങളിങ്ങനെ പീഡിപ്പിക്കരുത്. ഇത് ഈ രാജ്യത്തിന്റെ സൽപ്പേരിനെ കളങ്കപ്പെടുത്തുന്ന കാര്യമാണെന്ന് നിങ്ങളെ ഞാൻ ഓർമ്മപ്പെടുത്തുന്നു. അതുകൊണ്ട് ഒരു കാര്യം ഞാൻ ഒന്നുകൂടി ആവർത്തിക്കാം.
Thank you. Thank you.
ഈ രാജ്യത്തിന്റെ ഫോറിൻ പോളിസി എന്ന് പറയുന്നത് ഓരോ പൗരന്റെയും കൂടി ഉത്തരവാദിത്തമാണ്.
கடந்த வாரம் சத்தீஸ்கர் மாநிலத்தில் ரெண்டு கன்னியாஸ்திரிகள் பொய் வழக்கில் சிறைப்பிடிப்பு, சிறை அடைப்பு. இதை கண்டித்து நாடு முழுவதும் கிறிஸ்துவ அமைப்புகள் போராட்டம். பார்லிமெண்டில் கேரளா கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி ஜான்பிரிட்டோ வாக்குவாத போராட்டங்கள். மேலும் சீதா நிர்மலா சீதாராம், ஜே பி நட்டா, கோயல், ஜெய்சங்கர் போன்ற பிஜேபி அமைச்சர்களை, அதிகாரிகளை பார்த்து, அமைச் எம்பிக்களை பார்த்து, நீங்கள் கிறிஸ்துவ பள்ளியில் தானே படித்தீர்கள், உங்களை யார் மதம் மாற்றினால்? அப்படி மாற்றியிருந்தால் நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்திருப்பீங்களே, இப்போ எப்படி இந்துக்களாக தானே இருக்கிறீர்கள்? நீங்கள் கிறிஸ்துவ பள்ளியில் படித்து அறிவை வளர்த்து கொண்டு முக்கிய பதவிகளில் நாட்டை ஆளக்கூடிய தலைவர்களாக இருக்கிற நீங்கள் இப்படி அநியாயம் செய்யலாமா? பொய் வழக்கு போட்டு சிறை அடைக்கப்பட்ட கன்னியாஸ்திரிகளை உடனே விடுதலையாக்கு. இன்னும் எண்ணற்ற சிறுபான்மை மத தலைவர்களை விடுதலை செய். பொய் வழக்கை வாபஸ் வாங்கு. சிறுபான்மை மக்கள் மீது உள்ள வெறுப்பை அகற்றிவிடு. இது நாட்டுக்கும் உங்களுக்கும் நல்லதல்ல. நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவ பள்ளியில் தானே படித்தீர்கள். படித்து உங்களை யார் கிறிஸ்துவ மதத்தில் மாற்றினார்களா? இன்னமும் நீங்கள் இந்துவாக தானே இருக்கிறீர்கள். அப்படி இருக்கிற தானே நீங்கள் அமைச்சர்களாக இருக்கிறீர்கள். கிறிஸ்துவ பள்ளியில் படித்து அறிவை வளர்த்து கொண்டு உயர் பதவியில் இருக்கிற நீங்கள் இந்த அநியாயம் செய்யலாமா? நிர்மலா சீதாராம் மற்றும் ஜே பி நட்டா, கோயல், ஜெய்சங்கர் போன்ற எண்ணற்ற அமைச்சர்களும் அதிகாரிகளும் எம்பிகளும் நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவ பள்ளி தானே படித்தீர்கள். இன்னும் நீங்கள் இந்துக்களாக தானே இருக்கிறீர்கள். உங்களை யாரும் மதம் மாற்றினால் இப்படி பொய் வழக்கு போடுவதை நிறுத்திவிடுங்கள். மதமாற்ற தடை சட்டத்தை வாபஸ் வாங்குங்கள். சிறைப்பட்ட கன்னியாஸ்திரிகளை விடுதலை செய்யுங்கள் என்று சொல்லி ஜான் பிரிட்டோ, கேரளா கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி, பார்லிமெண்டில் ரகளை, வாக்குவாதம், போராட்டம் நடத்தினார். சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக அவர் பேசியதுக்கு எல்லா கிறிஸ்துவ அமைப்புகளும், ஒட்டுமொத்த கிறிஸ்துவ அமைப்புகளும் அவருக்கு நன்றி தெரிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகிறார்கள்.